வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம ஒரு சூப்பரான இடம் தாங்க பார்க்க போறோம். அதுவும் மூணு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்ல இந்த இடம் நல்ல பாக்ஸ் ஷேப்ல நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல்ல ஃபுல்லாவே ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் வரும். அது உங்களுக்கு கம்மி ப்ரைஸ்ல இருந்து நீங்க எதிர்பார்க்குற ப்ரைஸ்ல இருந்தும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிட்டிக்கு பக்கத்தில் உள்ள தோப்பா இருந்தாலும் நம்ம சேனல்ல வரும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ பார்ப்போம். நீங்க நோட்டிஃபிகேஷன் சீக்கிரம் வரணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்ப்போம் வாங்க. நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் இந்த இடம் மூணு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்ல இருக்கு. இந்த இடம் நல்ல பசுமையான ஒரு லொக்கேஷன்ல உங்களுக்கு சுத்தி பாத்தீங்கன்னா எந்த ஒரு குவாரியுமே கிடையாது, எந்த ஒரு ஃபேக்டரியுமே கிடையாது. ஏன்னா இது ஒரு டேமுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு லேண்ட். டேமுக்கு பக்கத்துல இருக்க லேண்ட்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன்ல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சின்னதா ஒரு வீடும் ஒரு மாட்டு தொழுவமும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இதோட மட்டும் இல்லாம இந்த இடத்துல வேற என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு, அது மட்டும் இல்லாம ஒரு Free E B சர்வீஸும் இருக்கு. இடத்தோட அமைப்பு பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்ல இருக்கும். இந்த இடத்துக்கு வழிப்பாதை ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்மளுக்கு இருபது அடி வழிப்பாதை கொடுத்துருக்காங்க. இந்த இருபது அடி வழிப்பாதை ஒரு நாற்பது அடி நம்ம முன்னாடி நடந்தா போதும் தார் ரோடு. அதாவது அந்த தார் ரோடு பாத்தீங்கன்னா டேம்ல இருந்து ஊருக்கு போற வழி, டேம்ல இருந்து நம்மளுக்கு ஊருக்கு போற வழிங்கிறதுனால எல்லாருக்கும் பொதுவான வழிதான். இந்த இடம் எந்த லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்குன்னா தென்காசி மாவட்டத்துல தான் இருக்கு. தென்காசி மாவட்டத்துல கடையம் பக்கத்துல உள்ள ராமநதி டேம் போற வழியில தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ராமநதி டேம் தெரியலன்னா அதுக்கு பக்கத்துல இருக்கிற தோரணைமலை முருகன் கோயில் பக்கத்துல தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரத்துல தான் ஒரு கல்யாணி அம்மன் கோயிலும் பத்திரகாளி அம்மன் கோயிலும் இருக்கும். சிறப்பா சூப்பரா திருவிழா நடக்கும். அந்த மாதிரி ஒரு ஊரு தான் இந்த ஊரு. இந்த ஊர்ல நீங்க வெளி மாவட்டத்துல இருந்து வரீங்கன்னா கண்டிப்பா வர முடியும். ஏன்னா இங்க பஸ் ஸ்டாண்டும் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு. ஸோ ஒரு நல்ல லொக்கேஷன்ல தான் இந்த இடம் நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கான ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் ஒரு வாட்டி சொல்றேன். இந்த இடம் இருபது அடி வழிப்பாதையில மூணு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் இருக்கு. நல்லா நோட் பண்ணிட்டீங்களா? அதுவும் தென்காசி மாவட்டத்துல இருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் தெரியணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லையா கால் எடுக்கலன்னா கூட நீங்க யோசிக்கவே வேணாம். வாட்ஸ்அப்ல வாய்ஸ் ரெக்கார்டு போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளே வந்துடும். ஸோ மறக்காம சொன்னதை செஞ்சிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.